நம்பிக்கை என்னும் அச்சாணி. தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஆசியாவிலே சிறந்த வெற்றியை சுதந்தரித்து கொண்ட மகா அலெக்சாண்டர் தம் வெற்றிக்கு காரணமான படைத்தளபதிகளுக்கு ஏதாவது நன்மை செய்ய விரும்பி தம் கருவூலத்தின் நிதி நிலையை குறித்து விசாரித்தார். தான் இல்லாவிட்டாலும் அவர்கள் சுகமாய் வாழ்ந்திட பல பகுதிகளை பிரித்து கொடுத்ததோடு வெகுமதிகளையும் கொடுத்தார். நன்மை பெற்றுக்கொண்ட தளபதிகளில் ஒருவன், மன்னரே, தங்களுக்கென்று கஜானாவில் என்ன வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு மகா அலெக்சாண்டர், நம்பிக்கையை வைத்திருக்கிறேன் என்று பதிலளித்தார். இதை கேட்ட தளபதி, மன்னரே, உங்கள் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் பங்கு பெற்றுக் கொண்ட நான் உங்கள் நம்பிக்கையிலும் பங்கெடுத்துக் கொள்ள விரும்புகின்றேன் என்று மன்னரிடம் பெற்றுக்கொண்ட அனைத்தையும் திருப்பி கொடுத்து விட்டார். மற்றவர்களும் அதை போலவே திருப்பி கொடுத்து விட்டனர். நம்பிக்கை இருந்தால் எதை குறித்தும் பயமில்லை என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. நம்பிக்கை நிறைந்த நிகழ்கால வாழ்வில் நம்பிக்கையாய் இருப்பதற்கு பக்தன் தாவீது நமக்கு சிறந்த முன் உதாரணம். தாவீதினுடைய வாழ்வில் போராட்டங்களும் எதிர்மறையான சூழ்நிலைகளும் ஏராளமாய் இருந்தன. ஆனால் அவற்றிற்கு மத்தியில் அவரால் தைரியமாய் வாழ முடிந்தது என்றால் தேவன் தன்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கைதான். எதிர்கால வாழ்வில் கர்த்தரையே நம்பிக்கையாக கொண்டு வாழ்வின் சவால்களை சந்தித்த யோபு பக்தனின் வாழ்வை கவனித்து பாருங்கள். தன் வாழ்வில் சொத்து சுகங்கள், தன் சரீர அழகு அனைத்தையும் இழந்தவராக இருந்த சூழ்நிலையிலும் எதிர்காலத்தை குறித்து தெளிவான நம்பிக்கை வைத்திருந்தார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவரை நான் பார்ப்பேன் என்று இப்பேற்பட்ட நம்பிக்கை வைத்தவர்களாய் நாமும் வாழும் பொழுதுதான் இவ்வுலக வாழ்வின் பிடிப்புடையவர்களாக எதிர்கால வாழ்க்கையை குறித்தும் நம்பிக்கை நிறைந்தவர்களாகவும் வாழ முடியும். உங்கள் வாழ்வை குறித்து நம்பிக்கை இருக்கிறதா? இவ்வளவு வாழ்விலே நம்பிக்கையோடு வாழ இயேசுவை நம்மோடு வைத்திருப்போம். கர்த்தர் மேல் நாம் வைக்கும் நம்பிக்கைதான் நம் வாழ்க்கையை, பயணத்தை எதிர்காலத்திலும் தடம் புரளாமல் காத்து கொள்ளக்கூடிய அச்சாணி ஆகும். அச்சாணியை இழந்த வண்டியும் விசுவாசத்தை இழந்த கிறிஸ்தவ வாழ்வும் ஒன்றே.